எல்லாரும் கவனிங்க. மீ.பொ.ம கண்டறிதல் மடங்குகள் முறை. நம்ம இப்போ பார்க்க போகிறது மடங்குகள் முறை. அதில் வந்து நம்ம என்ன பண்ணிக்கிறோம், ஒரு ரெண்டு நம்பர் எடுத்துக்கிறோம், 10, 20. இப்போ 10னுடைய மடங்குகளை நம்ம எழுதுறோம். 10, 20, 30, 40, 50, 60, போதும். 20. 20க்கான மடங்குகள் எழுதுறோம். 20, 40, 60, 80, 100, 120, 140. இப்போ இதில் பொதுவான எண்களை நம்ம எடுத்து எழுதுறோம். 20. அடுத்தது 40 பொதுவான நம்பராக இருக்கு. அடுத்தது 60 பொதுவான நம்பராக இருக்கு. அப்போ மூணு நம்பர் நம்ம எடுத்து எழுதிக்கிறோம். 20, 40, 60. அப்போ இதில் சிறிய எண் எதுன்னு பார்த்தீங்கன்னா 20 தான் சிறிய எண். அதனால இந்த மீ.பொ.ம மடங்குகள் முறையில் நமக்கு என்ன விடை கிடைக்குது? 20 தான் இதனுடைய விடை மீ.பொ.ம. அப்போ 10 20னுடைய மீ.பொ.ம 20 அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். அடுத்தது நாம் என்ன பண்ண போறோம்னா காரணி முறையில் நம்ம என்ன பண்ண போறோம், மீ.பொ.ம கண்டுபிடிக்கணும். காரணி முறை 6, 12 அப்படின்னு ஒரு ரெண்டு நம்பரை நம்ம எடுத்துக்கிறோம். 6 என்ன பண்ணோம், பகா எண்களை முதல் எண்ணா இருக்கக்கூடிய இரண்டால வகுக்கிறோம். 6ல 3 2 6, 12. அதே ரெண்டாம் வாய்ப்பாடுல தான் நம்ம வகுக்கணும். 12ல 6 இருக்கு, 6 2 12. மறுபடியும் ரெண்டாம் வாய்ப்பாடுல வகுக்கிறோம், 3 2 6. அப்போ 6க்கு எதாப்புல சமக்குறி போட்டு is equal போட்டுட்டு 2 பெருக்கல் 3, 12 is equal போட்டுட்டு 2 பெருக்கல் 2 பெருக்கல் 3. அப்போ ரெண்டுலேயும் இருக்கக்கூடிய நம்பரை எடுத்து நம்ம எழுதுகிறோம். அப்போ இதுலேயும் 2 இருக்குது, இதுலேயும் 2 இருக்குது. அப்போ ரெண்டுத்துல ஒரு ரெண்டை தான் நம்ம எடுத்து எழுதணும். இதுலேயும் 3 இருக்குது, இதுலேயும் 3 இருக்குது. அதில் ரெண்டுத்துல ஒரு 3 தான் நம்ம எடுத்து எழுதணும். மீதி இருக்கக்கூடிய இந்த ரெண்டையும் எழுதிக்கணும். ஈர் 3 6, 6 2 12. அப்போ 6 12னுடைய மீ.பொ.ம 12 அப்படின்னு நம்ம கண்டுபிடிக்கிறோம்.